வா, ஹாய் சொல்லுங்க எல்லாரும். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம யாத்விக் யாதேஷ் ட்வின்ஸ். பேர் சொல்லுப்பா. அங்க பாரு, உன் பேர் சொல்லுப்பா. யாத்தேஷ். உன் பேருப்பா?
Yadvik.
Yathvik. Okay. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டு மேத்தமேட்டிக்ஸ் என்விரான்மெண்டல் சயின்ஸில் இப்போ நம்ம படிக்க போகிறோம். We can prepare many dishes using the same ingredients. இப்போ என்ன பண்ணுறது? அரிசியை வச்சு நம்ம கொழுக்கட்டை பண்ணலாம், வத்தல் பண்ணலாம், புட்டு பண்ணலாம், இட்லி பண்ணலாம், சோறு வடிக்கலாம், கஞ்சி வைக்கலாம், ஆப்பம் பண்ணலாம். ஸோ இதெல்லாமே நம்ம இப்போ இங்கிலீஷ்ல எழுத போகிறோம். அரிசியை வச்சு தமிழ்ல சொல்லிக்கிறேன். ரைஸை வச்சு தள்ளி வந்துருப்பா. ரைஸை வச்சு என்னென்னலாம் நம்ம பண்ணலாம். எல்லோ எங்க இருக்கு பாரு. ஆ, இதை எடுத்துக்கலாம். கொழுக்கட்டை K O Z H U கோ K O கோ Z H U ரு கா K A கா T T A I கட்டை கொழு K O K O Z H U கொழு கா K A கா T T A I கட்டை கொழுக்கட்டை. அடுத்து பாரு, வத்தல் V A வா T H A தா L இல் வத்த. அங்க மறைக்கும், நேரம் நின்னுக்கோ. வத்தல் V A T H A L வத்தல்.
E A T H A L வத்தல்.
P I T T U பிட்டு பிட்டு.
P I T A Pittu.
நம்ம தமிழ்ல புட்டுன்றோம்ல, இங்கிலீஷ்ல பிட்டு. இட்லி I D it L Y லி I D. இங்க பாருப்பா, படி ஒழுங்கா இங்க பாரு. I D L Y idli.
I D L Y Idli.
சோறு S O so R U ரு சோறு.
S O S O I U சோறு.
கஞ்சி K A N கண் J I G கஞ்சி.
A N J கஞ்சி.
ஆப்பம் ஏ ஏ அங்க மறைக்கும், தள்ளி நின்னுக்கோ.
ஆப்பம்.
ஏ ஏ ஆ P P A M பம் ஆப்பம்.
ஏ ஆ
இங்க படிப்பா.
ஆப்பம்.
கொழுக்கட்டை rice R I C E நேரம் இப்படி திரும்பி நில்லு.
R I C E rice.
ரைஸ் அங்க பாரு, ரைஸ் கொழுக்கட்டை K O Z H U K A T T A I கொழுக்கட்டை.
Rice. கொழுக்கட்டை. K O Z H U K A Kozhukattai.
V A T H A L வத்தல்.
V A T H வத்தல்.
P I T T U பிட்டு கொழுக்கட்டை கொழுக்கட்டை வத்தல் பிட்டு.
P I T கொழுக்கட்டை. வத்தல்.
I D L Y idli. சோறு S O R U சோறு. K A N J I கஞ்சி. ஆப்பம் A A P P A M appam. Pittu P I P I T T U pittu.
P I
புட்டு புட்டுலாம் விற்கிறாங்களா, புட்டு இடியப்பெல்லாம் காலையில் அவங்க தான் நம்ம இங்கிலீஷில் பிட்டுன்னு சொல்கிறோம். வா இங்கே வா. ஃப்ரெண்ட்ஸ், இவங்க எல்லாமே ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. ஸோ நம்ம சாட்டர்டே சண்டேஸ்லேயும் free டியூஷன் கிளாஸஸ் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். டென்த்து வரைக்குமே நம்ம ஒரு சாட்டர்டே சனி ஞாயிறில் மட்டும் ரொம்ப கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு, டியூஷன் போக முடியாமல் கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்களுக்கு சனி ஞாயிறில் மட்டும் நம்ம ஃப்ரீயாகவே டியூஷன் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்த்து யூடியூப்லேருந்து வருமானம் நிச்சயமாக ஒரு நேரம் வரும்போது நம்ம குழந்தைங்களுடைய படிப்பு செலவுக்கு நிச்சயமாக அது எனக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும் நான் முழுசாக நம்புகிறேன். ஸோ நம்ம வீடியோவை தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். புரிஞ்சுதா உங்க ரெண்டு பேருக்கும்? புரிஞ்சுதா? சரி, பாய் சொல்லுங்க. பாய். Thank you friends.
Tata.